إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லா புகழும் புகழ்ச்சியும் இந்த உலகை படைத்து பரிபாலிக்கின்ற வணக்கத்துக்குரிய ஒரே நாயனாகிய அல்லாஹுக்கே உரித்தாகட்டும். சலவாத்தும் சலாமும் இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது குடும்பத்தவர்கள், அவர்களது தோழர்கள், நபி அவர்களை பின்பற்றி வாழ்ந்த வாழ்கின்ற அனைத்து முஸ்லிமான முஃமினான அடியார்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹுடைய பள்ளிவாசலிலே ஒன்று கூடியிருக்கக்கூடிய அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எமது வாழ்க்கையின் எல்லா சந்தர்ப்பங்களிலும் அல்லாஹுடைய ஏவல்களை எடுத்தும் அவனால் தடுக்கப்பட்டவற்றை தவிர்ந்தும் தக்குவாவுடன் வாழ்ந்து கொள்வோமாக. அப்படியான ஒரு வாழ்க்கைக்கு அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் அனைவருக்கும் அருள் புரிவானாக.
அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ரமதான் மாதம் ஒரு முஃமினை பல்வேறுபட்ட விதங்களிலே பக்குவப்படுத்துவதை நாங்கள் காண முடிகின்றது. அவற்றிலே மிக முக்கியமாக ஒரு முஃமினுடைய பேச்சிலே, ஒரு முஃமினுடைய வார்த்தைகளிலே அவனை இந்த ரமதான் பக்குவப்படுத்துவதை நாங்கள் காண முடிகின்றது. வீணான பேச்சுக்களிலே ஈடுபடுதல், வீணான தர்க்கங்களிலே ஈடுபடுதல், அதே போன்று வீணாக சப்தமிட்டு திரிதல், இது போன்ற விடயங்களிலிருந்து எங்களுடைய நாவை பாதுகாத்து இந்த ரமதானின் மூலமாக எங்களுடைய நாவை பண்படுத்துமாறு மார்க்கம் எங்களுக்கு வழிகாட்டி இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், மல்லம் யதஅ கௌல ஸூரி வல் அமல பிஹி வல் ஜஹ்ல ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் ஃபீ ஐ யதஅ துஆமஹு வ ஷராபஹு. யாராவது பொய்யான வார்த்தைகளை பேசுவதையோ அல்லது பொய்யான கெட்ட விடயங்களிலே ஈடுபடுவதையோ அறியாமைத்தனமாக நடந்து கொள்வதையோ இந்த ரமதானுடைய மாதத்திலே யாரெல்லாம் தவிர்க்கவில்லையோ அவர் அவருடைய உணவையோ குடிபானத்தையோ தவிர்ந்திருப்பதிலே அல்லாஹுக்கு எந்த ஒரு தேவையும் இல்லை என்பதாக நபி அவர்கள் சொன்னார்கள். இன்னும் ஒரு ஹதீஸிலே நபி அவர்கள் சொன்னார்கள், இதா கான யௌமு சௌமி அஹதிக்கும், உங்களில் ஒருவர் நோன்பு நோற்ற நாளாக இருந்தால் ஃபலா யர்ஃபுஸ், அவர் வீணான அர்த்தமற்ற பேச்சுக்களிலே ஈடுபட வேண்டாம், கெட்ட பேச்சுக்களிலே அவர் ஈடுபட வேண்டாம். வலா யஸ்ஹப், வீணாக அவர் சப்தமிட வேண்டாம், தன்னுடைய சப்தத்தை உயர்த்த வேண்டாம். ஃபஇன் சாப்பஹு அஹதுன் அவு ஷாத்தம் அவு காத்தலஹு ஃபல்யகுல் இன்னிம்ருஉன் சாயிம். யாராவது அவரோடு ஏசிக்கொண்டு வந்தால், அவரோடு தர்க்கத்துக்கு வந்தால், அல்லது அவரோடு சண்டைக்கு யாராவது வந்தால், நான் நோன்பாளியாக இருக்கக்கூடிய ஒருவன் என்று கூறி அவர் விலகிக் கொள்ளட்டும் என்பதாக நபி அவர்கள் வழிகாட்டுகின்றார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, ரமதான் மாதத்திலே நாங்கள் நோன்பு நோற்பது என்பது உணவையோ அல்லது பானத்தையோ அல்லது எமது இதர ஆசைகளையோ அடக்கிக் கொள்வதோ தவிர்ப்பதோ மாத்திரமல்ல, எமது வாய்களிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளையும் நாங்கள் இயன்றளவு குறைத்து அல்லாஹு பொருந்தக்கூடிய விதத்திலே இந்த ரமதான் மாதத்திலே அமைத்து கொள்ள வேண்டும். வீணான வார்த்தைகளிலே ஈடுபடுவதையோ அல்லது வீணாக சப்தமிடுவதையோ, இந்த வீணான சப்தமிடுவதோ இந்த ரமதானுடைய நோக்கங்களுக்கு முற்றிலும் மாற்றமானது என்பதை இந்த ஹதீஸ்கள் எங்களுக்கு உணர்த்தி காட்டுகின்றன.
எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த நாவு, இந்த நாவினால் மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பேச்சாற்றல், இது பற்றியெல்லாம் மார்க்கம் என்ன அடிப்படைகளை சொல்லுகின்றது, மார்க்கம் இதனை எவ்வாறு பயன்படுத்துமாறு காட்டுகின்றது என்பதையெல்லாம் நாங்கள் அறிந்திருப்பது மிக பொருத்தமாக இருக்கும். அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் நாவை கொடுப்பதென்பது, ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் பேச்சாற்றலை கொடுப்பதென்பது மிகப்பெரிய ஓர் அருட்கொடையாக காணப்படுகின்றது. அல் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகின்றான், அலம் நஜ்அல் லஹு ஐனைனி வலிசானன் வஷஃபத்தைன். அந்த மனிதனுக்கு நாங்கள் இரண்டு கண்களையும் ஒரு நாவையும் இதன் இரண்டு உதடுகளையும் நாங்கள் கொடுக்கவில்லையா என்று அல்லாஹ் தான் செய்த உபகாரத்தை நினைவுபடுத்துகின்றான். இன்னும் ஒரு வசனத்திலே அல்லமஹுல் பயான், பயான் எனப்படக்கூடிய அந்த பேச்சாற்றலை தான் உள்ளத்தால் நினைப்பதை அப்படியே வாயால் சொல்லக்கூடிய அந்த ஆற்றலை ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்திருப்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இந்த உலகத்திலே இந்த பேச்சாற்றல் கொடுக்கப்படாத, தான் நினைத்ததை நாவினால் சொல்ல முடியாத மனிதர்களை நாங்கள் பார்க்கும்போது அல்லாஹ் எங்களுக்கு பெரியொரு நியமத்தை தந்திருப்பதை நாங்கள் விளங்குகின்றோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்டார்கள், வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. யா அல்லாஹ், என்னுடைய நாவிலே இருக்கக்கூடிய அந்த முடிச்சை நீக்கி விடுவாயாக. யஃப்கஹு கௌலி, அப்போதுதான் அவர்கள் என்னுடைய வார்த்தையை புரிந்து கொள்வார்கள். தன்னுடைய நாவிலே இருக்கக்கூடிய அந்த முடிச்சு தன்னுடைய அந்த மக்கள் தனது வார்த்தைகளை புரிந்து கொள்வதற்கு தடையாக இருப்பதை அவர்கள் உணர்கின்றார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்படக்கூடிய மிகச்சிறந்த ஒரு நியமத்தாக பேச்சாற்றல் இருக்கின்றது என்பதை நாங்கள் காண முடிகின்றது. ஆனால் அன்பார்ந்த சகோதரர்களே, எமது இந்த நாவை பயன்படுத்துகின்ற விடயத்திலே, எமது இந்த பேச்சாற்றலை நாங்கள் பயன்படுத்துகின்ற விடயத்திலே நாங்கள் மிகவுமே எச்சரிக்கையாகவும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டியிருக்கின்றது. அனாவசியமாக நாங்கள் எமது நாவை பயன்படுத்தும் போது நாம் அறிந்த வகையிலே அதற்கு பல்வேறு நாம் அறிந்தது போன்று பல வெளிப்படையான பாதிப்புகளை அதை கொண்டு வருவது போன்றே நாம் அறியாத விதத்திலே எங்களுடைய எல்லா நன்மைகளும் அழிந்து போவதற்கு எமது நாவிலிருந்து வரக்கூடிய வெளிப்படக்கூடிய வார்த்தைகள் காரணமாக இருக்கும் என்பதை நிறைய ஹதீஸ்கள் எங்களுக்கு உணர்த்தி காட்டுகின்றன. ஒரு ஹதீஸிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இஸ்லாத்தினுடைய அடிப்படையான வணக்க வழிபாடுகளை எல்லாம் கற்றுக் கொடுக்கின்றார்கள். நோன்பை, தொழுகையை பற்றி சொல்லுகின்றார்கள், நோன்பை பற்றி சொல்லுகின்றார்கள், ஜக்காத்தை பற்றி சொல்லுகின்றார்கள், ஹஜ்ஜை பற்றி சொல்லுகின்றார்கள், அல்லாஹ்வுடைய பாதையிலே போரிடுவது என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஜிஹாதை பற்றி சொல்லுகின்றார்கள். இவற்றையெல்லாம் சொல்லிவிட்டு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து நபி அவர்கள் கேட்கின்றார்கள், அலா உக்பிருக பிமிலாகி தாலிக குல்லிஹி, மேற்கூறிய எல்லா வணக்கங்களையும் பாதுகாத்து தரக்கூடிய ஒரு விடயத்தை உங்களுக்கு நான் சொல்லித் தரட்டுமா என்று கேட்கின்றார்கள்.
மேற்கூறிய எல்லா வணக்கங்களும் அழிந்து விடாமல் அவற்றையெல்லாம் தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு விடயத்தை சொல்லித் தரட்டுமா என்று கேட்டுவிட்டு நபி அவர்கள் தங்களுடைய நாவை சுட்டிக்காட்டி சொல்கின்றார்கள், அதனை தொட்டு சொல்லுகின்றார்கள், குஃப அலைக ஹாதா, இந்த நாவை நீ தடுத்துக்கொள், இந்த நாவை நீ பாதுகாத்துக்கொள் என்பதாக நபி அவர்களை பார்த்து சொல்லுகின்றார்கள், நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆச்சரியமாக கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், நாங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள், எமது நாவுகள் பேசக்கூடிய வார்த்தைகளுக்கும் நாங்கள் குற்றம் பிடிக்கப்படுவோமா என்று கேட்கின்றார்கள். அந்த நேரத்திலே நபி அவர்கள் திரும்பவும் முஆதை பார்த்து கேட்கின்றார்கள், முஆதே, இந்த மனிதர்கள் மறுமையிலே நரகத்திலே முகம் குப்புற இழுத்துச் செல்லப்படுவது அவர்களுடைய நாவுகள் பேசக்கூடிய வார்த்தைகளின் காரணமாகத்தான், அதை தவிர வேறு என்ன இருக்கின்றது என்பதாக நபி அவர்கள் திரும்ப கேட்கின்றார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, என்ன பெரிய வணக்கங்களாக இருந்தாலும் இந்த உலகத்திலே நாங்கள் நிறைய வணக்கங்களை செய்துவிட்டு சென்றாலும் மறுமையிலே எமது வார்த்தைகள் செய்த அந்த பாவங்களின் காரணமாக, எமது நாவினால் வெளிப்பட்ட பாவமான வார்த்தைகள் காரணமாக எல்லா நல்ல வணக்கங்களும் அழிய வாய்ப்பிருக்கின்றது என்பதை இந்த ஹதீஸ் எங்களுக்கு உணர்த்தி காட்டுகின்றது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, எமது நாவுடைய விடயத்திலே மார்க்கம் சொல்லக்கூடிய அடிப்படைகளை, மார்க்கம் காட்டக்கூடிய வழிகாட்டல்களை நாங்கள் நிச்சயம் புரிந்திருக்க வேண்டும். அதிலே மிக முக்கியமாக நாவை பயன்படுத்துகின்ற விடயத்திலே மார்க்கம் எங்களுக்கு இரண்டே இரண்டு தெரிவுகளை மாத்திரம் தான் தருகின்றது. நபி அவர்கள் சொன்னார்கள், மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், யாரெல்லாம் அல்லாஹ்வையும் மறுமையையும் ஈமான் கொண்டிருக்கின்றார்களோ, ஃபல்யகுல் ஹைரன் அவ் லியஸ்முத், அவர் பேசினால் நல்லதை பேசட்டும் அல்லது மௌனமாக வாய்மூடி இருக்கட்டும் என்பதாக நபி அவர்கள் சொல்கின்றார்கள். இரண்டே இரண்டு தெரிவுகள் தான். ஒரு மனிதன் பேசினால் அவனுடைய வார்த்தை நல்ல அர்த்தமுள்ளதாக இருக்க வேண்டும், தனக்கும் ஏனையோருக்கும் பயனளிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும், அல்லது அவனுடைய அதை தவிர இது இல்லாவிட்டால் அவன் மௌனமாக இருப்பதுதான் அவனுக்கு மார்க்கம் காட்டக்கூடிய வழியாக இருக்கின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, சில சந்தர்ப்பங்களிலே இதை நடைமுறை சாத்தியமற்ற இயலாத ஒரு விடயமாக நாங்கள் காண வாய்ப்பிருக்கின்றது. ஆனால் அன்பார்ந்த சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை அமுல்படுத்தி காட்டியிருக்கின்றார்கள். நபி அவர்களுடைய வார்த்தைகள் நல்ல வார்த்தைகளாகவே இருக்கும், அல்லது நபி அவர்கள் வாய்மூடி இருந்து விடுவார்கள். சஹாபாக்கள், நபி அவர்களிடம் வளர்ந்த சஹாபாக்கள் அவர்களும் இதே அமைப்பில் தான் வாழ்ந்திருப்பதை நாங்கள் காண முடிகின்றது. பேசினால் நல்லதை மாத்திரமே பேசுவார்கள், அல்லது பெரும்பாலும் அவர்கள் வாய்மூடி விடுவார்கள். அதே போன்று அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த ஹதீஸை நாங்கள் நடைமுறைப்படுத்தும் போது எங்களுடைய வாழ்க்கையிலே நிறைய வீணான பிரச்சனைகளை இதன் மூலமாக தவிர்த்து கொள்ள முடியுமாக இருக்கும். குறிப்பாக அன்பார்ந்த சகோதரர்களே, வீணான வார்த்தைகள், அனாவசியமான வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள் இவற்றை தவிர்ப்பதுதான் ஒரு முஃமினுடைய பண்பாக இருக்கும் என்பதை அல் குர்ஆன் எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றது. வல்லதீனஹும் அனில் லஹ்வி முஅரிதூன், அந்த முஃமினான அடியார்கள் அவர்கள் வீணான வார்த்தைகளை விட்டும் புறக்கணித்து தவிர்ந்து இருப்பார் என்பதாக அல் குர்ஆனுடைய பல வசனங்களிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, யார் யாரெல்லாம் அடிக்கடி வீணான வார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கின்றார்களோ, வாய் நிறைய பேசிக் கொண்டிருக்கின்றார்களோ, அடுத்தவர்களை இழிவுபடுத்தி, அடுத்தவர்களை மட்டம் தட்டி, அடுத்தவர்களை மானபங்கப்படுத்தி யாரெல்லாம் மனிதர் பேசிக் கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் தான் மனிதர்களிலே கெட்டவர்கள் என்பதாக நபி அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அலா உனப்பிஉக்கும் பிசிராரிக்கும், உங்களிலே மிக கெட்டவர் யார் என்பதை நான் உங்களுக்கு சொல்லட்டுமா என்று சொல்லிவிட்டு நபி அவர்கள் சொன்னார்கள், ஹுமுஸ் சர்சாரூனல் முத்தசத்திகூன், அவர்கள் யாரென்றால் எப்போதுமே பேசிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள், வாய் நிறைய பேசிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள், அந்த தங்களுடைய பேச்சின் மூலமாக அடுத்தவர்களை மானபங்கப்படுத்தக்கூடியவர்கள், அடுத்தவர்களை இழிவுபடுத்தக்கூடியவர்கள், அடுத்தவர்களை தலைகுனிய செய்யக்கூடியவர்கள், இவர்கள் தான் மனிதர்களிலே மிக கெட்டவர்கள் என்பதாக நபி அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அனாவசியமான கெட்ட வார்த்தைகளை, வீணான வார்த்தைகளை நாங்கள் தவிர்க்கும் போது நிறைய பிரச்சனைகளை தவிர்க்க முடிகின்றது. குறிப்பாக இன்று நாங்கள் காண்கின்றோம், ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துவிட்டால், சமூகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துவிட்டால் அது சம்பந்தமாக ஒவ்வொருவரும் தங்களுடைய கருத்தை சொல்வதை நாங்கள் காண முடிகின்றது. அதனுடைய பின்னணி என்ன, அதனுடைய உண்மை நிலை என்ன என்பதை அறியாமல் வெளிப்படையில் ஒரு பிரச்சனையை நாங்கள் பார்த்துவிட்டு இதற்கான காரணம் இதுவாகத்தான் இருக்க வேண்டும், இவருடைய நோக்கம் இதுவாகத்தான் இருக்க வேண்டும் என்று நாங்கள் எங்களுடைய வாய்க்கு வந்தபடி நாங்கள் பேசுகின்றதை நாங்கள் பரவலாக அவதானிக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் பேசக்கூடிய ஒரு சிறிய ஒரு வார்த்தையாக இருக்கலாம். சில சந்தர்ப்பங்களிலே அதனுடைய பாரதூரத்தை பற்றி நாங்கள் சிந்திக்காமல் இருக்கலாம். ஆனால் அது மிக மோசமான ஒரு நிலையிலே எங்களை கொண்டு போய் சேர்த்துவிடும். நபி அவர்கள் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், இன்னல் அப்த லயதகல்லமு பில் கலிமதி மா யதபய்யனு ஃபீஹா, ஒரு மா யதபய்யனு மா ஃபீஹா, ஒரு அடியான் ஒரு வார்த்தையை பேசுகின்றான், ஒரு வார்த்தையை பேசுகின்றான், ஆனால் அந்த வார்த்தையினுடைய பாரதூரத்தை பற்றி அவன் தெளிவடையாமல் இருப்பான். அந்த வார்த்தையினுடைய பாரதூரத்தை பற்றி அதனுடைய உள்ளடக்கம் என்ன என்பதை பற்றி அவன் சில சந்தர்ப்பங்களிலே சிந்திக்காமல் இருப்பான். சிந்திக்காமல் அந்த வார்த்தையை அவன் பேசிவிடுவான். நபி அவர்கள் சொன்னார்கள், யஹ்வி பிஹா ஃபின்னாரி அபஅத மிம்மா பைனல் மஷ்ரிகி வல் மக்ரிப், ஒரு கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரம் இருக்கின்றதோ அதை விட தூரமான அளவு நரகத்தினுடைய ஆழத்திலே அவன் அதன் மூலமாக போய் விழுந்து விடுவான் என்பதாக நபி அவர்கள் சொன்னார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் சில சந்தர்ப்பங்களிலே மிக அற்பமாக கருதக்கூடிய, நகைச்சுவையாக கருதக்கூடிய, விளையாட்டாக கருதக்கூடிய ஒரு வார்த்தை இன்னொரு மனிதனை தாக்கிவிடலாம். அல்லது சில சந்தர்ப்பங்களிலே நாங்கள் அற்பமாக கருதக்கூடிய ஒரு வார்த்தை ஒரு குடும்பத்தை பிரித்து விடலாம். சில சந்தர்ப்பங்களிலே நண்பர்களுக்கு மத்தியில் பிரச்சனையை சந்தேகத்தை உண்டு பண்ணிவிடலாம். அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு வார்த்தையை நாங்கள் சொல்லிவிட்டு அந்த இடத்திலிருந்து நாங்கள் நகர்ந்து சென்று விடுவோம். அதனை பற்றி நாங்கள் அதற்கு பின்னால் சிந்திக்காமலேயே இருப்போம். ஆனால் அந்த வார்த்தை நெடுதூரம் சென்று பல பிரச்சனைகளை உருவாக்க வாய்ப்பு இருக்கின்றது. எந்த அளவுக்கு என்றால் அன்பார்ந்த சகோதரர்களே, வரலாற்றிலே நாங்கள் காண்கின்றோம், அர்த்தம் சிந்திக்கப்படாமல் இலகுவாக லேசாக சொல்லப்பட்ட சில வார்த்தைகள் அதற்கு கொலை வரைக்கும் போய் நின்றிருப்பதை நாங்கள் காண முடிகின்றது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் இந்த விடயத்திலே மிக கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக பல சந்தர்ப்பங்களிலே கோபத்தின் போது வாய் தவறி நாங்கள் நிறைய விடயங்களை பேசிவிடுகின்றோம். அதற்கு பின்னால் நாங்கள் கை செய்தப்படுகின்றோம். நிதானத்துக்கு வரும்போது நாங்கள் கை செய்தப்படுகின்றோம். ஆனால் நாங்கள் கை செய்தப்படுவதற்கு முன்னரே அந்த வார்த்தை பல மனிதருடைய மனதை தாக்கி அவர்கள் கவலைப்படக்கூடிய, அதன் மூலமாக எங்களுக்கு பாவம் சேர்க்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கும் என்பதை நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று அன்பார்ந்த சகோதரர்களே, சில சந்தர்ப்பங்களிலே நாங்கள் கோபத்தின் போது கெட்ட தூசண வார்த்தைகளை நாங்கள் பேசிவிடுகின்றோம். இதிலே நாங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். யாரெல்லாம் கெட்ட வார்த்தைகளை பேசுகின்றார்களோ, தூஷண வார்த்தைகளை பேசுகின்றார்களோ, அவர்களை அல்லாஹ் கோபிப்பதாக, அல்லாஹ் விரோதிப்பதாக நபி அவர்கள் சொன்னார்கள். வ இன்னல்லாஹ லயுப்கிதுல் ஃபாஹிஷல் பதீஅ, கெட்ட வார்த்தைகளை, இழிவான வார்த்தைகளை, மோசமான வார்த்தைகளை பேசக்கூடிய, அடுத்தவர்களை தாக்கி பேசக்கூடிய, வெறுக்கத்தக்க வார்த்தைகளை பேசக்கூடிய, அதாவது தூஷண வார்த்தைகளை பேசக்கூடிய மனிதர்களை அல்லாஹ் வெறுக்கின்றான், அல்லாஹ் விரோதிக்கின்றான் என்பதாக நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, குறிப்பாக அடுத்தவர்களோடு தர்க்கிக்கும் போது, அடுத்தவர்களோடு நாங்கள் விவாதிக்கும் போது மோசமான வார்த்தைகளை பேசுவது, குறிப்பாக அடுத்தவர்களை வாயடக்கச் செய்வதற்காக கெட்ட வார்த்தைகளால் ஏசுவது, இது முனாஃபிக்குடைய பண்பு என்பதை நபி அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களுடைய நாவை நாங்கள் முழுமையாக கட்டுப்படுத்தி அல்லாஹ் விரும்பக்கூடிய விதத்திலே அதனை பயன்படுத்துவோமாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் சய்யிதுனா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, மனிதர்கள் சில சந்தர்ப்பங்களிலே சில மனிதர்களை நாங்கள் காண்கின்றோம். அவர்களிடமிருந்து வரக்கூடிய கெட்ட வார்த்தைகளின் காரணமாக, எடுத்த எடுப்பிலே அவர்கள் பேசக்கூடிய மோசமான வார்த்தைகளின் காரணமாக அவர்களை மனிதர்கள் ஒதுங்கி இருப்பதை நாங்கள் காண முடிகின்றது. அவரோடு நெருங்கிச் சென்று பேசினால் அவர் மோசமான வார்த்தைகளால் திட்டுவிடுவார்.
அவரிடத்தில் நியாயம் கேட்டு சென்றால் மோசமாக ஏசிவிடுவார், தூஷணத்திலே ஏசிவிடுவார் என்று நாங்கள் பயந்து சில மனிதர்களை நாங்கள் ஒதுங்கியே இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியான மனிதர்களை பற்றி சொல்லி இருக்கின்றார்கள். ஒரு ஹதீஸிலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர் அறிவிக்கின்றார்கள், நபி அவர்கள் சொன்னார்கள், இன்ன ஷர்ரன் நாசி இன்தல்லாஹி மன்சிலத்தன் மன் தரக்கஹு நாசு இத்திகாஅ ஃபுஹ்ஷிஹி. யாருடைய கெட்ட வார்த்தைகளை பயந்து, மோசமான வார்த்தைகளை பயந்து மனிதர்கள் அவரை விட்டும் ஒதுங்கி இருக்கின்றார்களோ, மனிதர்கள் அவரை விட்டும் விலகி இருக்கின்றார்களோ, இவர்கள் தான் அல்லாஹ்விடத்திலே கெட்ட இடத்திலே இருக்கக்கூடிய, அல்லாஹ்விடத்திலே மிக தாழ்ந்த இடத்திலே இருக்கக்கூடிய மனிதர்கள் என்பதாக, அல்லாஹ்விடத்திலே மிக கெட்ட மனிதர் என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த விடயத்திலே நாங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும். பெரும்பாலும் ஒரு மனிதனுடைய வார்த்தையிலே கெட்ட வார்த்தைகள் அடிக்கடி வெளிப்படுகின்றது என்றால் அவனுடைய உள்ளம் கெட்டிருக்கின்றது என்பதற்கான ஒரு அடையாளமாக இருக்கின்றது. ஒரு மனிதனுடைய உள்ளம் கெட்டிருக்கும் போதுதான், அவனுடைய உள்ளம் சீர்குலைந்திருக்கும் போதுதான் பெரும்பாலும் அவனுடைய வார்த்தைகள் கெட்டதாக இருக்கின்றது. அதனால் தான் யஹ்யா இப்னு முஆத் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கின்றார்கள், நாவுகள் என்பவை ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடியவற்றை அள்ளி எடுக்கக்கூடியவை. எனவே ஒரு மனிதன் பேசும்போது அவன் பேசும் வரை அவனை நீங்கள் எதிர்பார்த்திருங்கள். அவன் எதை பேசுகின்றானோ அதுவே அவனுடைய உள்ளத்தை உங்களுக்கு காட்டிவிடும் என்பதாக அவர்கள் சொல்லுகின்றார்கள். அதே போல் அன்பார்ந்த சகோதரர்களே, வார்த்தைகள் மூலமாக எமது வார்த்தைகளில் நாங்கள் செய்யக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான தவறு இருக்கின்றது. அல் குர்ஆனிலே சொல்லப்பட்ட விஷயங்கள், அல் குர்ஆனுடைய வசனங்கள், அதே போன்று நபி அவர்களுடைய ஹதீசுகள், நபி அவர்களுடைய வரலாற்று சம்பவங்கள், அதே போன்று குறிப்பாக அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுடைய ஏற்பாடுகள், அல்லாஹுடைய விதிகளை பல சந்தர்ப்பங்களிலே நாங்கள் நகைச்சுவையாக எடுத்துக்கொள்கின்றோம், விளையாட்டாக எடுத்துக்கொள்கின்றோம். ஒருவர் மரணித்து விட்டால் அதனை நகைச்சுவையான வார்த்தைகள் மூலமாக நாங்கள் சொல்லிவிடுகின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, இதுவெல்லாம் விளையாட்டாக எடுக்கக்கூடிய அம்சங்கள் அல்ல. ஒருவனுடைய மரணம் என்பது எங்களை பயமுறுத்த வேண்டும். ஒருவனுடைய மரணம் என்பது எங்களை சிந்திக்க வைக்க வேண்டுமே தவிர அந்த மரணத்தை நாங்கள் விளையாட்டாக எடுப்பது அல்ல என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய வசனங்களை, அல்லாஹுடைய ஏற்பாடுகளை, அல்லாஹுடைய தூதருடைய வார்த்தைகளை விளையாட்டாக எடுப்பதென்பது இஸ்லாத்தை விட்டும் வெளியேற்ற செய்யக்கூடிய ஒரு காரணி. அது முனாஃபிக்கருடைய பண்பு என்பதை நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போல் அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வினுடைய விதியை குறை கூறுவது பல சந்தர்ப்பங்களிலே மனிதர்கள் அல்லாஹ்வுடைய விதியால் ஏற்படக்கூடிய அந்த நஷ்டங்களின் காரணமாக அல்லது அல்லாஹ்வுடைய விதியால் ஏற்படக்கூடிய அந்த இழப்புகளின் காரணமாக விதியை குறை கூறக்கூடிய சந்தர்ப்பத்தையும் பல விதியை குறை கூறக்கூடிய சந்தர்ப்பங்களை நாங்கள் பல பல நேரங்களிலே காண்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, இதுவும் எமது வார்த்தைகளால் நாங்கள் செய்யக்கூடிய பாவங்கள் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இதை தவிர பொய் பேசுதல், புறம் பேசி திரிதல், அதே போன்று அடுத்தவர்களை பற்றி தவறான விடயங்களை கூறி திரிதல், அதே போன்று கோல் மூட்டுதல், இப்படியாக எங்களுடைய வார்த்தைகள் மூலமாக, எங்களுடைய நாவுகள் மூலமாக நாங்கள் செய்யக்கூடிய பல்வேறுபட்ட பாவங்களை இவற்றையெல்லாம் மார்க்கம் பெரும் பாவங்களாக சேர்த்திருக்கின்றது. பெரும்பாலும் அன்பார்ந்த சகோதரர்களே, எங்களுடைய நாவினால் செய்யக்கூடிய பாவங்கள் இருக்கின்றனவே, அது பொய்யாக இருக்கலாம், புறம் பேசுவதாக இருக்கலாம், அல்லது கோல் மூட்டுவதாக இருக்கலாம். இவையெல்லாம் மார்க்கம் இவற்றையெல்லாம் பெரும் பாவமாகத்தான் அடையாளப்படுத்தியிருக்கின்றது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, எங்களுடைய நாவுகள் விடயத்திலே நாங்கள் மிக எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும். எங்க ஒரு மனிதர், ஒரு அறிஞர் சொல்லுவது போன்று, நாங்கள் பணத்தை செலவழிக்கும் போது, ஒரு ரூபாயையாவது செலவழிக்கும் போது அதனை நாங்கள் எண்ணி செலவழிக்கின்றோம், மிக கவனமாக செலவழிக்கின்றோம், மிக முன்னெச்சரிக்கையோடு நாங்கள் செலவழிக்கின்றோம். அதே போன்றுதான் அன்பார்ந்த சகோதரர்களே, எங்களுடைய வார்த்தைகள், இந்த வார்த்தைகளை நாங்கள் மிக முன்னெச்சரிக்கையோடு, மிக பாதுகாப்புணர்வோடு, விழிப்புணர்வோடு நாங்கள் செலவழிக்கும் போது அது எங்களுக்கு சாதகமாக இருக்கும் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அதன் அடிப்படையில் எங்களுடைய நாவை பாதுகாத்து அல்லாஹுடைய திருப்தியை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கும் சுவனத்தை அடைந்து கொள்வதற்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.